என்ன இந்த ரியாஸ் நாள் சும்மா சும்மா ஃபோன் அடிப்பான் இப்போ அவனும் ஃபோன் அடிக்க மாட்டான் நம்ம ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டான் கல்யாணம் ஆனது பெரிய மனுஷன் ஆகிட்டானும் ஓகே நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம் ஹலோ சாவன் ரேசன் நாரே நல்லா இருக்கியா உலகும் சலாம் டாமிரா நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க கழுமத்தில் நானும் நல்லா இருக்கேன் நாளைக்கு என்ன தீவா ஆமாடா இம்டானே நாளைக்கு எனக்கு லீவு உனக்கு இல்ல ஆமாடா எனக்கு லீவு தான் நாளைக்கு போமா நம்ம சரிடா நாளைக்கு நம்ம பசங்க எல்லாத்துக்கும் இல்ல ஆமாண்டா நம்ம பசங்களுக்கு எல்லாம் லீவு தான் நம்ம ஒன்னா சேர்ந்து வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுடா ஆமாண்டா மூணு மாசம் ஆச்சு நம்ம வெளியே போய் வெயிலும் கொளுத்து எடுத்துட்டு இருக்கு இப்பதான் கொஞ்சம் குறைஞ்ச நிலையில இருக்கு நம்ம பாய் போறதே கரெக்டான ஒரு இதா இருக்கும்டா சரிடா ஓகே நாளைக்குதான் பர்தபாய் மீட் பண்ணுவோம்

ஆமாண்ணே முப்பத்தஞ்சு நாள் தான் லீவு கொடுத்தாங்க கல்யாணம் ஆகி வெறும் ஒரு மாசம் தான் ஆச்சு அதுக்குள்ளேயும் தனியா விட்டு வர மாதிரி ஆயி போச்சுன்னு கடிச்சமா இருக்கு என்ன பண்ணுறது வெளிநாடு வாழ்க்கை அப்படிதான் இருக்கான் அதானே கேன்சல் பண்ணிட்டு ஊருக்கு போகலான்னு இருக்கேன் இவ்வளவு வருஷமா நீங்க இந்த இப்படி தான் இருக்கீங்களோ நம்மடா தம்பிங்களா ரொம்ப கஷ்டமா தான்டா இருக்கு இப்போ நாற்றி பரவாயில்ல பிரச்சனை பிரச்சனைக்க என் மக பிறந்து ரெண்டு வருஷம் கழிச்சு போனேன் இந்த பிள்ளை என்கிட்ட வரவே இல்லை ஃபீலிங் ஆகிப்போச்சு என்ன பண்ணுறது நீ யாருக்கு வாழ்க்கை इंगे नम्मा आऊँ कहाँ उधर ना तो ये थे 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 थे? तो तुम पुला चलिए हम बात करते हैं अरे सावन ने बोला था सलाम वालेकुम भाई कुछ सलाम नहीं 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 बात क्या बात क्या तुम बाप ये लोचे ना औरे पीने का बेसन दिया चिन्ना वाले तो दिए हमने नबार का तंबी कल्याण हमने और मास्टर के दुबई कंट्रोल किया बीच और टोन टम संभव भी हमने நம்ம என்னன்னு இதுக்கு மாற்று வழி இல்லையானே நீங்க வந்து இருபது வருஷம் ஆச்சு நான் வந்து பத்து வருஷம் ஆச்சு இந்த தம்பிகள் வந்து நாலஞ்சு வருஷம் ஆச்சு இன்னும் நல்லா படிச்சுட்டு துபாய்க்கு பசங்க வர இருக்காங்க நீங்க இப்படி வந்து கஷ்டப்பட்டது நீமான வேற எதுவும் மாற்று வழி இல்லையானே இப்ப அற்புதமான தீர்வு ஏன்னா நமக்கு தான் வழிகாட்ட சரியான ஆள் இல்லை நம்மளும் அப்படி இருக்காம நம்ம ஊர் சமுதாய மக்களுக்கு இதுக்கு நம்ம சிறந்த வழியாகும் அது எப்படின்னா வெறும் பட்டப்படி போடு நிறுத்தாம மேற்படிப்பான அதாவது ஆராய்ச்சி படிப்பு பிஹெச்டி வரைக்கும் நம்ம படிக்க வைக்கணும் அண்ணே பிஹெச்டிலாம் படிக்கணும்னா ரொம்ப செலவாகும் மேலே பெருசாக ஒன்று செலவாக நம்ம வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி நிறைய யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணி விட்டு படிக்க வைக்கணும் ஏன் வலையுடைய நாளில் கிங் அல் ஃபகத் யூனிவர்சிட்டி கிங் அப்துல் அஜீஸ் யூனிவர்சிட்டி அது மட்டும் இல்லை நம்ம அமீரகத்தில் அபுதாபியில் ஹலிஃபா யூனிவர்சிட்டி இந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டி இருக்காங்க அது சரிண்ணே ஆனா அங்க இருந்து வெளிநாடு வந்து படிக்கிறதுக்கு எல்லாம் எவ்வளவு செலவுகள் ஆகுனே பெருசா ஒண்ணு செலவாகுதுப்பா அவங்க விசா கொடுத்துறாங்க மருத்துவம் சாப்பாடு இது மட்டும் இல்லாம இந்த மாசம் ரெண்டாயிரத்தி ரெண்டு உதவி தொகை வேற தர்றாங்க உதவி தொகை படிக்க வைக்கிறாங்க இது மட்டும் இல்ல படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஏறி பிளேஸ்மெண்ட் எடுத்து வேலை கொடுத்துறாங்க வேலை கிடைக்கா பெரிய பெரிய செலிபிரிட்டி வராங்க அது மாதிரி பிசினஸ் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு இருக்கிற மாதிரி பத்து வருஷம் கோல்டன் விசா

இது சம்பந்தமா நல்ல விளக்கங்களை கொடுக்கணும் நம்மளுக்கு தெரிஞ்ச விளக்கம் கொடுத்து நல்லபடியா மாதிரி பிஎச்சி விளக்கி இந்த மாதிரி வழிகள்ல நிறைய இருக்கு நிறைய படிக்கலாம் பெரிய லெவலில் வரலாம் அப்படின்றத நம்ம புரிய வைக்கணும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு அதான் நீங்க அளவுக்கு முயற்சி பண்ணி தேடுங்க நாங்கள் முயற்சி நம்மளால நம்ம ஊர்ல உதவி பண்ணுவோம் நல்லா பக்கக்கூடிய மாணவர்களுக்கு

அவனே யாவற்றையும் படைத்து செவ்வையாக்கினான் மேலும் அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் அளவுபட நிர்ணயித்து அவற்றை பெறுவதற்கு மேல் காட்டினான் அன்றியும் அவனே கால்நடைகளுக்கென மேய்ச்சலுக்குரியவற்றையும் வெளியாக்கினான்